இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மோர் பாவக்காய். அது என்ன மோர் பாவக்காய்? இதுவும் ஒரு வகையான வத்தல் தான். போன வீடியோல பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாவக்காயை அரிஞ்சு கட் பண்ணி அதை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வெயில்ல காய வச்சு நம்ம வத்தல் பண்ணோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மோர் பாவக்காய் வத்தல். ரொம்ப எளிமையா இருக்கும். அதை விட இந்த பாவக்காய் வத்தலை நம்ம எளிமையா செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள்லாம் வேணும், வாங்க பார்க்கலாம். பாவக்காய் செய்யறதுக்கு பாவக்காயை நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா தடிமனா மொந்தமா நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதுல இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் நம்ம நீக்கிடலாம். பாவக்காய் பழுத்திருந்தாலும் நமக்கு பரவாயில்ல, பழுத்த பாவக்காயா இருந்தாலும் நம்ம பாவக்காய் வத்தல்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். சரியா? இந்த மாதிரி நம்ம வெறும் பாவக்காயை முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பாவக்காயை கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வெயில்ல ஒரு பெரிய தட்டத்துல நம்ம வச்சு காய வைக்கணும். நம்ம வேற எதுவுமே பண்ணல, பாவக்காயை கழுவி கட் பண்ணி இப்படி ஒரு பெரிய தட்டத்துல காய வச்சிருக்கோம். காய வைக்கும் பொழுது அது மேல குப்பை தூசி படாம இருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு காட்டன் துணியோ அல்லது ஏதாவது ஒரு ஷாலோ போட்டு இந்த மாதிரி நீங்க கவர் பண்ணி வச்சு காய வைங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயில்ல இந்த பாவக்காய் காயணும். காஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
மோர் பாவக்காய் வத்தலுக்கு இப்போ நம்மளோட வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு மூணு நாள் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வத்தல் ரெடி. பாருங்க, இப்படி உடைச்சோம்னா இப்படி உடையணும். இப்போ நம்ம வத்தல் வந்து நல்ல வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ இந்த வத்தலை மோரில் போட்டு நம்ம ஊற வைக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் முதல்ல வேணும்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு சில்வர் பாத்திரம் எடுக்க வேண்டாம், ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு டப்பர் வேறு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மோர் வேணும். மோர் வந்து இதில் ஒரு கப் மோர் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ செய்யலாமா? முதல்ல இந்த மோர் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அடுத்தது இதுக்கு நம்ம உப்பு போடணும். இந்த வத்தலுக்கு தேவையான அளவான உப்பு போட்டால் போதும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் மிளகாத்தூள் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு போட்டு மோரில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள்கிட்ட மோர் இல்லை அப்படின்னா நீங்கள் தயிர் எடுத்து மிக்சியில் பண்ணிட்டீங்க, ஒரு அடி அடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு மோர் கிடச்சிரும். அந்த அந்த மோர் எடுத்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வத்தலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இதை ஒரு நைட் ஃபுல்லாக, ஒரு நாள் ஃபுல்லாக ஓவர் நைட் இது நல்லா வந்து ஊறணும். ஊறுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இதை எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இது ரெடி ஆயிடும். இப்போ இது வெயில் இது ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வத்தல் ஒரு நைட் ஃபுல்லாக ஊறி ரெடி ஆயிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஊறின இந்த வத்தலை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், காய வைக்கணும். ஒரு பெரிய தட்டத்தில் இந்த வத்தலை நம்ம அந்த தண்ணிலாம் இல்லாமல் எடுத்து வச்சு காய வைக்கணும். இந்த மாதிரி நல்ல வெயிலில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு மொட்டை மாடி வெயில் கிடைச்சா நீங்கள் மொட்டை மாடி வெயிலே வைங்க. எனக்கு இந்த அளவு தான் வெயில் கிடச்சிச்சு. அதனால் இந்த மாதிரி வெயிலில் நீங்கள் நல்லா காய வைக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த வத்தல் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நம்மளுடைய மோர் பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெயிலில் மூணு நாள் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம பொரிக்கலாமா? எண்ணெயில் போட்டு பொரிக்கலாமா? இப்போ இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போடலாம். வடகத்தை போடலாமா? மோர் வடகத்தை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யணும், இல்லைன்னா கருகிரும். இப்போ நம்மளுடைய மோர் பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய மோர் பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன். இதை இந்த summer டைமில் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக Aran Tamil சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.